நான் வந்து நாதஸ்வர இசைப்பள்ளியில் வந்து 3 வருஷம் nathaswaram பயின்றுருக்கேன். நான் இந்த மாதிரி எங்கள் அப்பா கூட கச்சேரிலாம் போயிட்டுருக்கேன்.
இப்போ வருங்காலத்தில் இந்த தொழில் நடக்குமா இடமே தெரியல. அந்த கொரோனா வந்ததுலேருந்து இப்போ 3 வருஷமாக ஆகுது, தொழிலே கிடையாது. அது ஒரு செலவுக்கு சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் நிறைய பிள்ளைகள் இறந்து போச்சு.
இப்போதைக்கு இருக்கிற ஒன்று ரெண்டு ஒரு சில கச்சேரிகளுக்கு போயிட்டுருக்கோம் நாங்கள்.
தற்கொலை பண்ணி நிறைய பேர் செத்துட்டாங்க. இந்த அரசாங்கம் தான் எங்களுக்கு ஒரு நல்ல வழியை காட்டணும்.
இந்த வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போகிற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம்.